சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த எல்லையற்ற தேவன், எல்லாவற்றையும் கடந்த தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், இவருடைய கவனத்தை நான் ஈர்க்க வேண்டும் என்றால், இவரை என் பக்கம் திரும்ப செய்ய வேண்டும் என்றால், இவர் நான் செய்கிற ஜெபத்தை கேட்க வேண்டும் என்றால், நான் ஒன்றை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய நோக்கங்கள் என்னன்னு பார்த்துட்டு, ஆண்டவரே இப்படி சொல்லி இருக்கிறீரே, இப்படி வாக்கு பண்ணி இருக்கிறீரே, உம்முடைய நோக்கத்தை இப்படி வெளிப்படுத்தி இருக்கிறீரே, நீர் வாக்கு மாறாத தேவனாச்சே, இப்படி சொல்லி இருக்கிறபடினால் அப்படி செய்யும் என்று சொன்ன உடனே அவர் எல்லையற்றவராய் இருந்தாலும், வரம்புக்கு உட்படாதவராய் இருந்தாலும், சர்வ வல்லமுள்ளவராக இருந்தாலும், அவருடைய வார்த்தையை பற்றி நீங்க பேசுறதுபடினாலே அவர் தம்முடைய எல்லா பிரஸ்தாபத்தை காட்டிலும் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தினார் என்று எழுதியிருக்கிறபடினாலே அவர் என்ன பண்றாரு? அவர் வானத்திலிருந்து பார்க்கிறார். அவர் சொல்ற, என் வார்த்தையை பேசுற நீ, என் வார்த்தையை தான் நான் மதிக்கிறேன். நீ என்னுடைய வார்த்தையை பேசுறேன்னா உன்னுடைய பக்கமாக நான் ஈர்க்கப்படுகிறேன், என்னுடைய கவனம் உன் பக்கம் திரும்புகிறது. எல்லையற்ற தேவனாயிருந்து எல்லா வரம்புக்கும் அப்பாற்பட்டவராயிருந்தாலும் என்னுடைய கவனம் எல்லாம் உன் பக்கம் திரும்புது. ஏன்னா என்னுடைய வார்த்தையை நீ நினைவுபடுத்துகிறாய், என்னுடைய வாக்கு தத்தத்தை நீ எடுத்துக்கொண்டாய், அதை விசுவாசித்து அதில் நின்று கொண்டிருக்கிறாய், அதில் எனக்கு கவனம் எல்லாம் உன்னிடத்தில் திரும்புகிறது என்று சொல்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியானாகிய தாவீதுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய் என்று விளங்குவதாக. ஹலோ, எங்க அப்பனுக்கு சொன்னது மெய்ன்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தா போதும், அவ்வளவுதான் அவன் ஜெபமே. என்னுடைய தகப்பனுக்கு நீ சொன்ன காரியத்தை மெய் என்று நீ நிரூபித்து காண்பித்திரு ஆண்டவரே, எனக்கு வேற ஒண்ணும் வேணாம், நான் அதையும் இதையும் கேட்கல. நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை, ஆணையிட்டு கொடுத்ததை மெய் என்று நிரூபித்து காண்பித்தருளும். இதுதான் நம்முடைய அப்ரோச்சா இருக்க வேணும் ஜெபத்தில். நீ சொன்னதை எனக்கு செய்யும் ஆண்டவரே, நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், எனக்கு செய்யும், உம்முடைய வார்த்தை மெய் என்று நிரூபிக்கும். ஜெபம்ங்கிறது நாம் போட்டு பிறண்டு கிடந்து அவர்கிட்ட கேட்டு அப்படியே அவர் கையை முறுக்கி அவரை செய்ய வைப்பதல்ல. அவர் அவருடைய வார்த்தை மெய் என்று என்னுடைய வாழ்க்கையிலே நிரூபிப்பதுதான் ஜெபம். அப்ப எப்படி ஜெபம் பண்ண வேணும், எல்லா காரியங்களுக்காக எப்படி ஜெபம் பண்ண வேணும்னு துரிதமாக கடகடன்னு பார்ப்போம். சில காரியங்களை சில காரியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படி ஜெபம் பண்ண வேணும்னு. ஆனாலும் நினைவுபடுத்துகிறேன் நான் எப்படி ஜெபிக்க வேண்டும். ஆயிரம் மடங்கு பற்றி வாசித்தோம் நாம் உபாகமம் ஒன்று பதினொன்னிலிருந்து ஆயிரம் மடங்கு அதிகமாவீர்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரம் மடங்கு பற்றி ரொம்ப பேசணும். அப்போ அந்த ஆயிரம் மடங்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? அதை எடுத்து உள்ளத்தில் வைத்து, கர்த்தாவே உம்முடைய வார்த்தையிலே சொல்லி இருக்கிறபடி எனக்கு செய்யும், உம்முடைய வார்த்தை மெய் என்று விளங்குவதாக.
என்னுடைய சூழ்நிலையில் உம்முடைய வார்த்தை மெய் என்று விளங்குவதாக. ஒன்று இல்லாத இருக்கிற நேரத்தில், ஒன்று கண்ணில் காணாது இருக்கிற நேரத்தில், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் பிரச்சனையை பேசிக்கிட்டு இல்லாம, கர்த்தாவே ஆயிரம் மடங்கு பெருகுவேன் என்று சொல்லி இருக்கிறீரே, ஆயிரம் மடங்கு அதிகமாக என்று சொல்லி இருக்கிறீரே, உம்முடைய வார்த்தை மெய் என்று விளங்க பண்ணும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறீரே, வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறீரே, அது மெய் என்று விளங்க பண்ணும் என்னுடைய வாழ்க்கையில. இதுதான் நம்முடைய அப்ரோச் பாருங்க, வேற எதுவும் கிடையாது. அப்ப எல்லாவற்றுக்கும் நாம் அப்படி ஜெபிக்கலாம், எல்லாவற்றுக்கும் அப்படி நாம் எதிர்பார்க்கலாம். ஒரு சில காரியங்களை மட்டும் பார்ப்போம். நம்முடைய குடும்பம் கர்த்தருக்குள்ள வர வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்பினால் நாம் எப்படி ஜெபிக்க வேணும்? உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம். எப்படி ஜெபிக்க வேணும்னு சொல்ல போறேன். ஜெபிக்கிறதுனால தான் தேவனுடைய நோக்கங்கள் நிறைவேறுகிறது. அப்ப தேவனுடைய நோக்கங்களை தேவனுடைய வார்த்தையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். கட்டுக்கடங்காத தேவன், எல்லையற்ற தேவன் வார்த்தைக்கு தம்மை கட்டுப்படுத்திக் கொள்கிறார். ஆகவே நாம் வார்த்தையை மதிக்க வேண்டும், அந்த வார்த்தை உள்ள வைக்க வேண்டும். அந்த வார்த்தை உள்ளத்தை நிரப்பும் போது அந்த நிறைவினால் வாய் பேச வேண்டும். இதுதான் ஜெபம். ஜெபம்ங்கிறது நான் நினைச்சதை பேசிகிட்டு இருக்கிறது இல்லை, என்னுடைய தேவையை சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. அப்போ என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய உற்றார் உறவினர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எப்படி அதற்காக நாம் ஜெபிப்பது, என்ன செய்வது என்பதை இங்கே சொல்லுகிறார் யோசுவா. பாருங்க, கர்த்தரை சேவிக்கிறது, பதினைந்தாம் வசனம் இருபத்தி நாலு பதினஞ்சு, கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, தெரிந்து கொள்ளுங்கள். You choose என்றார். நீங்க யாரை சேவிக்க போறேன்னு தீ-, தீர்மானம் பண்ணீங்க. கர்த்தரை சேவிக்கிறது ஆகாதுன்னு நினைச்சீங்கன்னா சரி, வேற யாரை சேவிக்க போறீங்க, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட விட்டுறேன்றார், நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களா? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களா அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிட்டு அவர் என்ன சூஸ் பண்ணியிருக்காருன்னு அவர் சொல்றாரு. இதுதான் சரியான லீடர். நீ என்ன சூஸ் பண்ணிக்கிறியோ பண்ணிக்க, உனக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சா நீ என்னத்தை சூஸ் பண்றியோ பண்ணு, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்றேன். நானும் என் வீட்டாரும் வென்றால், எல்லாரும் சொல்லுவோம், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இதுதான் ஜெபம். நானும் என் வீட்டாரும். நான் தீர்மானம் பண்ணிவிட்டேன், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இதுதான் ஜெபம். வாயை திறந்து அதை பேசுங்கள். ஆண்டவரே என் பிள்ளை அப்படி இருக்கிறான், ஆண்டவரே அப்படித்தான் இருக்கிற ஆண்டவருக்கு தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டியதில்லை. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று நான் தெரிந்து கொண்டேன் ஆண்டவரே. இதுதான் என்னுடைய விருப்பம், இதுதான் என்னுடைய நோக்கம், உம்முடைய வார்த்தையே என்னுடைய நோக்கமாயிருக்கிறது. ஒருவராவது கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பது உம்முடைய நோக்கமாயிருக்கிறது. நான் இப்பொழுது இதை தெரிந்து கொள்கிறேன், இதை என் வாயில வைக்கிறேன். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கிற வார்த்தையின்படி அப்படியே ஆக கடவுது. இந்த வார்த்தைகள் மெய் என்று என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய வாழ்க்கையிலே நிரூபித்தருளும்.
இருக்கீங்களா? சும்மா வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது. அவனை பாரு ஆண்டவரே, அவனை ஒரு காலை ஒடிச்சிருந்தா அவன் நல்லா அவன் ஆண்டவரே, அவனை தடுத்து நிறுத்த ஆண்டவரே, இப்படி ஆண்டவருக்கு எப்படி செய்யணும்னு ஐடியா சொல்லிட்டு இருக்காதீங்க. ஜெபம் பண்றதெல்லாம் தொண்ணூறு சதவீதம் ஏதாவது தப்பு தப்பா என்ன சொல் ஆண்டவருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கோம். அவரை காலை ஒடி ஆண்டவரே, அவரை இப்படி தடுத்து நிறுத்த ஆண்டவரே, அவர் படுக்கை ஆக்கும் ஆண்டவரே, இவர் எப்படி பண்ண ஆண்டவரே. ஆண்டவர் சரி என்ன விளையாடுறியா நீ எனக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டு. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கிற ஒரே தீர்மானத்தோடு நான் இருக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய வார்த்தை கூறுகிறது, அந்த வார்த்தை மெய் என்று எனக்கு நிரூபித்து காண்பித்தருளும். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தொன்னுலேயும் வருது. அங்க சிறைச்சாலை காவலனுக்கு சொல்லப்படுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். பாருங்க ஆதியாகமத்தில் பாருங்க, ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, வீட்டார் அனைவரும். எல்லாரும் அழிஞ்சு போக போறாங்க, எல்லாம் ஆக்கின தீர்ப்புக்கு ஆளாக போறாங்க. கர்த்தர் சொல்றார், நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இதை ஜெபிக்கணும். ஆண்டவரே, நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பிரவேசியுங்கள் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி என்னுடைய குடும்பத்தில் ஆக கடவது. ரட்சிப்புக்குள் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய குடும்பம் பிரவேசிக்கும். அது தேவனுடைய சித்தம். இருக்கீங்களா? பயம், திகில் இவைகளை மனதை ஆட்கொண்டு வாட்டும் போது எப்படி ஜெபிப்பது? மனதிலே நிம்மதி, மனதிலே பயம் நீங்க வேண்டும் என்றால் எப்படி ஜெபிப்பது? திருப்போம் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு. நிறைய பேர் எப்படி ஜெபிக்கிறாங்க? ஆண்டவரே பயமா இருக்கு ஆண்டவரே, ஐயோ ஆண்டவரே எவ்வளோ பயத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க மாட்டீரா, என்னை கவனிக்க மாட்டீரா, எனக்கு ஏதாவது செய்ய மாட்டீரா ஆண்டவரே, இந்த பயத்திலிருந்து என்னை விடுதலையாக்க மாட்டீரா? எப்படி ஜெபிக்க வேண்டும்? பதினாறு ரெண்டு பதினாறு ஒன்று கொரிந்தியர். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ, எல்லாரும் சொல்லுவோம், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை என்ன அடுத்தது உண்டாயிருக்கிறது. அப்போ என்னுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவரே, என்னுடைய மனதிலே தெளிவு, பயம் நீங்கி தெளிவு, கிறிஸ்துவின் சிந்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்று எழுதியிருக்கிறதே, இது எனக்கு மெய் என்று நிரூபித்தாகப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே பயம் என்னுடைய வாழ்க்கையின் பங்கு கிடையாது. கிறிஸ்துவின் சிந்தை எனக்கு உண்டாயிருக்கிறது, அதைத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். கிறிஸ்துவின் சிந்தையை எடுத்துக்கொள்கிறேன். கிறிஸ்துவின் சிந்தை என்னுடையது. கிறிஸ்துவின் சிந்தை எனக்கு உண்டாயிருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் சிந்தையை தவிர வேற எதுவும் கிடையாது. கிறிஸ்துவின் சிந்தையில பயம் கிடையாது. ஆகவே பயத்தை நிராகரிக்கிறேன், வெளியேற்றுகிறேன். கிறிஸ்துவின் சிந்தையை இயேசுவின் நாமத்தினாலே எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு அது உண்டாயிருக்கிறது.
ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை எனக்கு மெய்யாக்கி காண்பிக்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம். பயமுள்ள ஆவியை நீ தரவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை தான் எனக்கு நீ தருகிறீர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தருகிறீர் என்று சொல்லுகிறனால நிச்சயமா எனக்கு அது உண்டாயிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் அது எனக்கு சொந்தம். இப்படித்தான் அதை எடுக்க வேணும் பாருங்க. சுகத்துக்காக எப்படி ஜெபிப்பது, சுகத்துக்காக எப்படி நம்முடைய ஜெபம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். எல்லாரும் சொல்லுவோம், அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். குணமானோம் என்று எழுதியிருக்கிறது. அதை என்னுடைய வாழ்க்கையிலே மெய் என்று நிரூபித்து காண்பித்தருளும் ஆண்டவரே. சாலமோன் சொன்ன மாதிரிதான், என்னுடைய தகப்பனுக்கு நீ சொன்னதை, அந்த வாக்குத்தத்தத்தை மெய் என்று விளங்க பண்ணும். அது போதும் எனக்கு. நீ சொன்னதை விளங்க பண்ணும், மெய் என்று விளங்க பண்ணும். அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறீரே, அதை எனக்கு விளங்க பண்ணும். என்னுடைய வாழ்க்கையில் அது மெய் என்று விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பலவீனத்தையும் சுகவீனத்தையும் நிராகரிக்கிறேன், வெளியேற்றுகிறேன். சுகம் எனக்கு சொந்தம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இதுதான் ஜெபம் பாருங்க. தேவனுடைய நோக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும், ரட்சிப்பு, குடும்ப ரட்சிப்பா இருந்தாலும் சரி, தெளிந்த மனம் வேணும்னாலும் சரி, சுகம் வேணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தேவனுடைய நோக்கம் என்ன, தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன, தேவனுடைய சித்தம் என்னன்னு தெரிந்து கொண்டு அதை நம்முடைய உள்ளத்துல வச்சு அது இருதயத்தை நிறைச்சு, இருதயத்தை நிறைக்கிறது மனதையும் நிறைச்சு, மனதை நிறைக்கிறது வாயை நிறைச்சு, வாயை நிறைக்கிறது வெளியில ஜெபத்துல வந்து இந்த ஜெபம் பரலோகத்துக்கு எட்டி, அந்த பரலோகம் அந்த ஜெபத்தை கேட்டு பிரியப்பட்டு அதற்கு பதிலளித்து தேவனுடைய நாமம் இந்த பூமியில மகிமைப்பட வேணும். தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று இந்த பூமியின் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேணும். இதுதான் ஜெபம். நம்ம மன்றாடிட்டு கிடக்கிறத பார்த்தா நம்புறவங்க கூட நம்ப மாட்டான் ஆண்டவரை. பாகால் தீர்க்கதரிசிகள் ஜெபம் பண்ணது பாருங்க, அவன் வந்து மார்ல அடிச்சுக்கிறான், அவன் வந்து புலம்புறான், ஓன்னு கத்துறான், அவன் சத்தம் பெருசா இருக்குது, ஆ ஓன்னு அடிச்சுட்டு பெரிய ஒன்றும் ஒரு மழையும் காணும் ஒரு மேகத்தையும் காணாங்க. எலியா படுற ஜெபம் அப்படி இருக்குது, அது வித்தியாசம். அதுதான் நம்முடைய ஜெபம். அவனை தான் பின்பற்ற சொல்லியிருக்குது, அவன் பண்ண மாதிரி தான் பண்ண சொல்லியிருக்குது. இருக்கீங்களா? நிறைய பேர் பாகால் தீர்க்கதரிசிங்க பண்ற மாதிரி இப்போ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட மார்ல அடிச்சுக்கிட்டு, ஆண்டவர்கிட்ட புலம்பிக்கிட்டு, இவர் வந்து செத்த தேவன் இல்லை. அதான் எலியா கேட்குறான், லீவில் போயிட்டாரா, அவர் காது கேட்கலையா, கேட்க கேட்க பேசாமல் இருக்காரே, என்னைய அப்படி கேட்டுட்டு இருக்கிற, உங்க தேவன் இருக்க தான் செய்கிறாரா, கேட்க தான் செய்கிறாரா, அவருக்கு உயிர் இருக்குதா அப்படின்னு அவன் கிண்டல் பண்றான். ஏனென்றால் அவனுக்கு இவனுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், இப்படியெல்லாம் நான் பண்ண வேண்டியது இல்லை என்கிற நிச்சயம் அவனுக்குள்ளே இருக்குது. என் தேவன் சொன்னார், அதனால் நான் கேட்கிறேன், மழை நிச்சயமா வரும். தேவன் சொன்னார் போய் மழை வராதுன்னு சொல்லி சொன்னார், சொல்லிட்டேன், மழை நின்று போச்சு. இப்போ சொல்றாரு போய் மழை வரும்னு சொல்றாரு, நான் சொல்லிட்டேன், இப்போ நிச்சயமா மழை வரும். அது அவருடைய நோக்கம். சுகம் தேவனுடைய நோக்கம். என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம். எனக்கு தெளிந்த மனது உண்டாயிருக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம். இன்னும் ஒண்ணு பார்ப்போம், செழிப்பு. உபாகமம் திருப்போம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு பன்னெண்டு. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இதுதான் ஜெபம். பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீள வேண்டுமானால், கீழேருந்து மேலே வரணும்னா, ஒன்றுமில்லாமல் இருந்து ஆசீர்வாதத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றால், கடன் பிரச்சனையிலிருந்து மீள வேண்டும் என்றால், தப்ப வேண்டும் என்றால், விடுதலை ஆக வேண்டும் என்றால் எப்படி எப்படி ஜெபம் பண்ண வேணும்? ஆண்டவரே, ஏற்ற காலத்தில் மழை பெய்யும், கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிப்பேன் சொல்லி இருக்கிறீர். உமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீர். ஆகவே இந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில மெய் என்று நீர் நிரூபித்து காண்பித்தருளும். நீர் சொன்னதுனால நான் கேட்கிறேன், நான் கேட்கல இதை. நீர் சொல்லிட்டு இது, அதனால நான் அதை பிடித்து கொண்டேன். நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீர், அதை ஆணையிட்டு கொடுத்திருக்கிறீர், அதை நான் பிடித்து கொண்டேன். வாக்குத்தத்தம் மட்டும் பண்ணல, ஆணையிட்டும் கொடுத்திருக்கிறீர். எனக்கு மாறாத நிச்சயம் எனக்கு உள்ள உண்டாகிவிட்டது. நான் கடன் வாங்க மாட்டேன், கடன் கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர். ஆகவே அப்படிப்பட்டவனாக நான் மாறும்படியை தீர்மானித்து விட்டேன். அதை மெய் என்று நிரூபிக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கீங்களா? இது வாயிலிருந்து தினந்தோறும் வந்து கொள்ள இருக்க வேணும். இதுதான் ஜீவனை தெரிந்து கொள்வது என்பது. இப்படிதான் ஜீவனை தெரிந்து கொள்வது. ஜெபம், ஜெபத்திலே அதை நாம் செய்ய வேண்டும். மல்கியா மூணு பத்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். தசமபாகங்களை கொண்டு வாருங்கள், அப்பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள். கர்த்தாவே, வானத்தின் பலகணிகளை திறப்பேன்னு சொல்லியிருக்கிறீர், இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீர். அப்படியே பிடிச்சிக்கணும் வார்த்தையை. இந்த வார்த்தை நான் விட்டுறக்கூடாது. வானத்தின் மதகுகள் திறக்கப்படும், இடங்கொள்ளாது, போதும் போதுங்கிற வரைக்கும், நிறுத்து நிறுத்துங்கிற வரைக்கும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறீர். உடைய வார்த்தையின்படி எனக்கு செய்தால் போதும் ஆண்டவரே. என்னுடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையில் ஆக கடவதாக, என்னுடைய குடும்பத்தில் ஆக கடவதாக, என்னுடைய கையின் பிரயாசத்தில் அப்படி ஆக கடவதாக, என்னுடைய எல்லா காரியங்களிலும் அப்படி ஆக கடவதாக என்று அப்படி ஜெபிக்க வேண்டும். இருக்கீங்களா? எல்லாரும் எழுந்து நிற்போம். அப்படி தேவனுடைய நோக்கங்கள் பெரிதாக இருக்கிறது. தேவன் நல்ல நோக்கங்களை வைத்திருக்கிறார், நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். என்ன தர வேண்டும் என்று அவர் பெரிய சித்தத்தை நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். நாம் என்ன பண்ண வேண்டும்?
அவருடைய வார்த்தையை அவர் மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறதுனால அவருடைய வார்த்தையை நாம பிடித்து கொள்ள வேண்டும். அதை உள்ள வைக்க வேண்டும். இருதயத்தை நிரப்ப வேண்டும். ஜெபம் என்கிற முயற்சியை ஒரு மாம்சீக முயற்சியை இறங்காமல் ஒரு ஆவிக்குரிய முயற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளிப்பாட்டை பெற வேண்டும். உள்ளத்திலே மாறாத நிச்சயம் உள்ள உண்டாகிற வரைக்கும் வார்த்தையை பிடிக்கணும். எல்லாரும் சொல்லுங்க, மாறாத நிச்சயம். நிச்சயமா இப்படி நடக்கும். கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், அது நிச்சயமா என் வாழ்க்கையில நிரூபிப்பார் என்கிற நிச்சயம் உள்ள வர்ற வரைக்கும் வாயை திறந்து பேசக்கூடாது. இருக்கீங்களா? வாயை திறந்து சந்தேகத்தை பேசிட்டு நடக்குமா என்னன்னு தெரியல பிரதர், ஜெபம் பண்ணியிருக்கிறேன் பிரதர், பார்ப்போம் பிரதர்னு அது பேசுறதுக்கு பேசாம இருந்துடலாம். ஏனென்றால் வாயை விட்டு என்ன தெரிஞ்சு கொள்கிறோம்? மரணத்தை தெரிந்து கொள்கிறோம், தோல்வியை தெரிந்து கொள்கிறோம், விரக்தியை தெரிந்து கொள்கிறோம். மாறாத நிச்சயம் உள்ள வர்ற வரைக்கும் அதை தியானிக்க வேண்டும். மாறாத நிச்சயம் உள்ள வர்ற வரைக்கும் அதை வாசிக்க வேண்டும். மாறாத நிச்சயம் உள்ள வர்ற வரைக்கும் அதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டும், அதை உள்ளத்தில் வைக்க வேண்டும். மாறாத நிச்சயம் உள்ள வந்து பிடிச்சிக்கிட்ட பிறகு வாயை திறந்து, நீர் சொன்னீர் அதை செய்வீர் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, அதை மெய் என்று எனக்கு நிரூபித்து காணும். அப்பதான் ஜெபம் வரணும். ப்ரிப்பரேஷன். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், தேவனே மாறாத நிச்சயத்தை எனக்கு தரும்படியாக கொஞ்சம் கூட பொய்யுரையாத தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு எங்களுக்கு அவைகளை ஆணையிட்டு கொடுத்திருக்கிறீர். நீர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறபடினால் அது நிச்சயமாய் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். சூழ்நிலைகளை பார்க்க மறுக்கிறேன். கண்ணால் காண்பதை நான் நம்புவதில்லை. தேவனுடைய வார்த்தை கூறுவதையே நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலே மெய் என்று நிரூபித்து காண்பிக்கப்படட்டும். அதுவே என்னுடைய ஜெபம். இதையே ஜெபமா செய்யுங்க. வார்த்தை மெய் என்று நிரூபிக்கப்படட்டும். இந்த வார்த்தை வார்த்தை வார்த்தைன்னு பேசும்போது பரலோகம் வந்து அப்படியே எல்லா அட்டென்ஷனும் இங்கே தான் இருக்குது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை மேன்மையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை வார்த்தை வாயிலிருந்து வந்துகிட்டு இருந்ததுன்னா தேவனும் பரலோகமும் அதுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்கிறார்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. வாயிலிருந்து வார்த்தை வந்துகிட்டே இருக்கட்டும், சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகம் வரணும்னா பேசாம இருங்க. சந்தேகத்தை பேசுறதுக்கு ஜெபம் பண்ணாம இருக்கிறது பெட்டர். உள்ளத்தை நிரப்புங்கள். இருதயத்தில் நிரம்புறது தான் வாயில வரும், வாயில நிரம்புறது தான் ஜெபத்தில் வரும், ஜெபத்தில் வர்றது தான் வாழ்க்கையில வரும். ஆமென்.